அனைவருக்கும் வணக்கம். திருப்பதிக்கு சில ராசிக்காரர்கள் மற்றும் போகக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யார் அந்த ராசிக்காரர்கள்? அது மட்டும் இல்லாமல் திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்று கூறுவாங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் திருப்பதிக்கு ஒரு முறை போய்விட்டு வந்தால் அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் இருந்தாலும் திருப்பதிக்கு சென்று வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும். பொதுவாக திருப்பதிக்கு திங்கக்கிழமைகளை சென்று வர வேண்டும் என்று சொல்லியிருப்பாங்க. அதுபோல் வியாழக்கிழமைகளில் எளிய சேவையாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் திருப்பதி பெருமாளை தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில திருப்பதி பயணம் எல்லோருக்கும் வளர்ச்சியை தருமா என்றால் அது இல்லை. யார் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவருடைய வீட்டில் கெடுதல் நடக்கிறதோ அவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்கலாம் என்று நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மூன்று ராசிகள் மட்டுமே திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என்று சொல்வாங்க. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் செல்லலாம், அடிக்கடி செல்ல வேண்டாம். சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி ஆகிய மூன்று ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை செல்லலாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுது சென்று வந்தாலும் கடனாளி ஆகிவிடார்கள் என்றாங்கள். அந்த அளவுக்கு பிறருக்கு உண்மையாக நடந்துள்ளது என்று தெரியவில்லை. ஒருவேளை விதிப்படி ஒருவர் கடனாளியாகவே இருக்க வேண்டும், அப்படியே தான் இருப்பார். இதில் கோவில் மீது தவறு சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் திருப்பதிக்கு ஆண்டுதோறும் கூட்டம் குறைவதே வேண்டும் என்றும் ஏன் அதிகரித்து வருகிறது என்று கேள்வியும் உள்ளது. எனவே இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர் மனதை பொறுத்துதான். மூன்று ராசிகளில் தனுசு ராசி ஒருவர் அடிக்கடி திருப்பதிக்கு சென்று வந்திருக்கார். அவருக்கு கடன் இருந்தது, ஆனாலும் நன்றாக தான் இருந்திருக்கார். இன்னொன்று கும்பராசிக்காரருக்கு அடிக்கடி திருப்பதிக்கு சென்று வருவார், ஆனால் அவருக்கு கடன் ஏதும் ஏற்படவில்லை. இந்த மூன்று ராசிகளும் திருப்பதிக்கு செல்ல ஆசைப்பட்டால் அவர்கள் உண்டியலை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதில் கிடைக்கும் பணத்தில் பயணம் செய்ய வேண்டும். இப்படி மீதமுள்ள பணத்தை திருப்பதி உண்டியலில் போட்டுவிடலாம். அது எப்படியோ திருப்பதிக்கு செல்ல நாம் என்னதான் பிளான் போட்டாலும் வெங்கடாஜலபதி அழைத்தால் மட்டுமே நாம் திருப்பதிக்கு செல்ல நமக்கு கைகூடி வரும் அப்படின்னு ஒரு சிலர் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக திருப்பதிக்கு செல்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல.
ஒருவேளை விதிப்படி ஒருவர் கடனாளியாகவே இருக்க வேண்டும், அப்படியே தான் இருப்பார். இதில் கோவில் மீது தவறு சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் திருப்பதிக்கு ஆண்டுதோறும் கூட்டம் குறைவதே வேண்டும் என்றும் ஏன் அதிகரித்து வருகிறது என்று கேள்வியும் உள்ளது. எனவே இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர் மனதை பொறுத்துதான். மூன்று ராசிகளில் தனுசு ராசி ஒருவர் அடிக்கடி திருப்பதிக்கு சென்று வந்திருக்கார். அவருக்கு கடன் இருந்தது, ஆனாலும் நன்றாக தான் இருந்திருக்கார். இன்னொன்று கும்பராசிக்காரருக்கு அடிக்கடி திருப்பதிக்கு சென்று வருவார், ஆனால் அவருக்கு கடன் ஏதும் ஏற்படவில்லை. இந்த மூன்று ராசிகளும் திருப்பதிக்கு செல்ல ஆசைப்பட்டால் அவர்கள் உண்டியலை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதில் கிடைக்கும் பணத்தில் பயணம் செய்ய வேண்டும். இப்படி மீதமுள்ள பணத்தை திருப்பதி உண்டியலில் போட்டு விடலாம். அது எப்படியோ திருப்பதிக்கு செல்ல நாம் என்னதான் பிளான் போட்டாலும் வெங்கடாஜலபதி அழைத்தால் மட்டுமே நாம் திருப்பதிக்கு செல்ல நமக்கு கைகூடி வரும் அப்படின்னு ஒரு சிலர் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக திருப்பதிக்கு செல்வது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஏழுமலையான் மனது வைத்தால் மட்டுமே நாம் திருப்பதிக்கு செல்ல முடியும், திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில திருப்பம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம் தான் இது. இந்த தலத்துக்கு வந்து அருள்பாலிப்பது கூட ஒரு உன்னதமான நிகழ்வு. ஏழுமலையான் கோவில், வெங்கடேஸ்வரா கோவில் நாட்டில் உள்ள மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக யாத்திரை தலமாக இருக்கு. திருவேங்கடமலையின் ஏழாவது சிகரத்துல வீற்றிருக்கு. புஷ்கரணி ஆற்றின் தெற்கே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் முழுக்க பாரம்பரிய கோவில்களை கட்டுமான அம்சங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலின் உள்ளே எட்டு அடி உயர வெங்கடேஸ்வரர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. கற்பூரம் மற்றும் குங்குமம் போன்றவற்றை இவற்றோடு சேர்த்து பொதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழுமலையானின் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது. சாதாரண கருங்கற்களில் தடவி வந்தால் காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பு விழும். ஆனால் ஏழுமலையானுக்கு வருடத்துல முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. எந்த பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. கடல் மட்டத்துல இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்துல இருப்பதால் எப்பொழுதும் குளிர் நிறைந்திருக்கும் திருப்பதியில் அதற்கு நேர்மாறாக கருவறையில் ஒரு இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலை குளிர்ந்த நீரால் அபிஷேகிக்கும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. ஏழுமலையானின் திருமேனி எப்பொழுதுமே நூத்தி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்கும். இது போன்று ஒவ்வொரு வியாழக்கிழமை ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்பதாக நகைகளை கழற்றுவாங்க. அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் கதகதப்புடன் இருப்பதை உணர முடியும். திருப்பதி ஆலயத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இங்கு மட்டும்தான் இந்த பாறைகளின் வயது இருநூத்தி ஐம்பது கோடி வருடமாக இருக்கு.
திருமலைக்கு மலை அடிவாரத்தில் இருந்து நடந்து செல்ல இரண்டு விதமான பாதைகள் இருக்கு. அலிப்பிரி, அதாவது கீழ் திருப்பதிக்கு கீழே உள்ள இந்த பாதையை நீண்ட நெடு நாட்களாக பயன்பாட்டில் இருந்து வரதாக சொல்லப்படுது. ஸ்ரீவாரி மெட்டு திருப்பதிக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் சீனிவாசா மங்காபுரத்துக்கு அருகில் பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப வருடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்தால் சீரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஐதீக ஆசரங்களின்படி வராக சுவாமியை வணங்கிவிட்டு பின்னர் வெங்கடேஸ்வரரை தரிசிக்க வேண்டும் என்னும் நெறிமுறை கடைபிடிக்கப்பட்டு வருது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்காரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகியிருக்கு. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காசியப்பர் தலைமையில் முனிவர்கள் யாகம் நடத்திருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று கூறியிருக்காரு. அதில் முனிவர் சாந்தமான மூர்த்திக்கு தருவதென்று முடிவு செஞ்சதாக சொல்லியிருக்காரு. மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிறகு வைகுண்டம் வந்திருக்காரு. திருமால் பிருகு முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்க அவர் மார்பில் எட்டி உதைச்சிருக்காங்க. திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்திருக்காங்க. பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கு யாக பலனை தருவதென முடிவு செஞ்சிருக்காங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்து விட்டிருக்காங்க. லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தில் அடைந்து தவத்துல ஆழ்ந்திருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அடைந்து வேங்கடமலையில் ஒரு புற்றுல கண்மூடி அமர்ந்திருக்காங்க. அவருக்கு பசித்துதான். இது பற்றி நாரதர் தவத்தில் இருந்து லட்சுமியுடன் சொல்லியிருக்காங்க. லட்சுமி வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. நாரதர் அவரிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொல்லியிருக்காங்க. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றுவாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடம் அணிந்து அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்க சென்றிருக்காங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டிருக்கான். கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சி சென்றிருக்காங்க. கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டிருக்காங்க. அது வராகமூர்த்தி ஆசிரமம். அங்கிருந்து வகுலா தேவியின் தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்துல மூழ்கியிருக்காங்க. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைத்திருக்காங்க. வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் என பெயரிட்டிருக்காங்க. தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்ட பசுப்போக்கிட களிகளை தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்திருக்கான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகா முனிவரின் ஆலோசனையின்படி புத்திர காமேஷ்ட யோகம் செஞ்சிருக்காங்க. யாகம் செய்ய இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டுக்குள் தாமரையில் படுத்திருந்த நிலையில பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்று பெயருண்டு. குழந்தைக்கு பத்மாவதி என பெயரிட்டிருக்காங்க.
இப்படி திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாகத்தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.